வணக்கம். என் பெயர் ஸ்ரீ விசோதன். டிசம்பர் மாதம் 16ஆம் நாள். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலாரடி சேர்ந்தார்க்கு யாதும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொருவாயில் ஐந்துவித்தான் பொய்த்தேர் ஒழுகு நெறிநின்றார் நீடு வாழ்வார். மனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளல் பொறியியல் குணமிலவை என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தாதவலம் என்றுதரற் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉ மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உளனென் உதற்றும் பசி. ஏரில் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதுங் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுங் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிலன் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. நறுங்கழலுந் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானல்க தாக்கி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வாதம் வருகுபெயல் வாதோர்க்கு மீது. நாணம் தவமிரதம் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரன்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது உலகு. அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவு துணிவு. துறந்தார் பெருமை துறைகூரின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இடும்பை வகை தெரிந்து ஈந்தறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்துவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளார் கோமான் இந்திரனே சாலுங் கரி. செய்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செய்கரிய செய்கிலாதார். சுவைஒளி ஊர் ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகைதெரிந்து கத்தி உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காத்தி விடும். குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கனமெனும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்று எவ்வுயிர்க்கும் செந்தண்மைப் பூந்தொழுகல்லான். நன்றி.